இன்றைக்கு ஓதப்பட்ட இந்த வாரம் ஓதப்பட்ட சலவாத்துகள் எழுபத்தி ஏழாயிரத்தி ஐநூறு சலவாத்துகள், தாஜு சலவாத் நூற்றி முப்பது சலவாத்துகள் ஓதப்பட்டிருக்கிறது. சலாத்து நாரியா ஆயிரத்தி அறுநூறு ஓதப்பட்டிருக்கிறது. அல்லாஹு தாலா இந்த சலவாத்துகளை யாரெல்லாம் ஓதினார்களோ அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை கனவிலும் நினைவிலையும் பார்க்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்தருள் புரிவானாக. நாளை மறுமையிலே நபி அவர்களுடைய ஷஃபாத்தை பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் அவர்களை ஆக்கி அருள் புரிவானாக. இவர்களுக்கு ஏற்பட இருக்கிற எல்லா பலா முசீபத்துகளையும் அல்லாஹ் இந்த சலவாத்தின் மூலமாக அல்லாஹ் தடுத்து அவர்களுக்கு அருள் புரிந்த ரஹமத் செய்வானாக என்ற துவாவோடு தற்போது துவா ஓதப்படுகிறது. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا ونبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا يا كريم يا رحيم يا الله. ربي ارحمهما ربياني صغيرا. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. اللهم اكفنا بحلالك عن حرامك وأغننا بفضلك عمن سواك. யா அல்லாஹ், நாங்கள் தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் வெளிப்படையாக ரகசியமாக தனியாக கூட்டாக செய்த அனைத்து சிறிய பெரிய பாவங்களையும் மன்னித்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய பெற்றோர்கள், உற்றார் உறவினர்கள், எங்களுடைய மனைவி, குழந்தைகள், சகோதர முஸ்லீமான ஆண் பெண் அனைவர்களுடைய பாவங்களை மன்னித்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் பாவங்களின் காரணமாக மோசமான நோய்களை எங்களுக்கு தந்து விடாதே ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் பாவங்களின் காரணமாக பலா முசீபத்துகளை எங்களுக்கு தந்து விடாதே ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் பாவங்களின் காரணமாக மோசமான மரணங்களை எங்களுக்கு தந்து விடாதே ரஹ்மானே. கருணையாளருக்கெல்லாம் கருணையாளனே, உன்னுடைய மேலான கருணையால் எங்கள் பாவங்களை மன்னித்து அன்று பிறந்த பாலர்களாக பாவமற்றவர்களாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, யா அல்லாஹ், எங்களுடைய குடும்பத்திலே யாரேனும் நோய் வாய்ப்பட்டிருந்தால் அவர்களுக்கு பரிபூர்ண ஷிஃபாவை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் குடும்பத்திலே யாரேனும் யா அல்லாஹ் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்த அவர்களுக்கு சாலிகான குழந்தை பாக்கியத்தை தந்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் குடும்பங்களிலே யாரேனும் சரியான ஜோடுகள் அமையாமல் இருந்தால் அவர்களுக்கு சாலிகான ஜோடுகளை அமைத்து கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய கணவன்மார்கள் எங்களுடைய குடும்பத்தினுடைய பொருளாதாரத்திலே பரக்கத் செய்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் வியாபாரங்களிலே பரக்கத் செய்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், கடனை அடைப்பதற்கு வழிவகை செய்து கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், பிறரிடத்திலே கடன் வாங்குவதை விட்டு பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், வட்டி வாங்குவதையும் வட்டி கொடுப்பதை விட்டு பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், கணவன் மனைவிக்கு மத்தியிலே பிரியத்தை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் பிள்ளைகளை சாலிகான பிள்ளைகளாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், ஹராம்களை விட்டு எங்களுடைய பிள்ளைகளை பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், போதை மோசமான பாவமான காரியங்களை விட்டு எங்களுடைய பிள்ளைகளை பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், ஹலால் ஹராமை பேணி வாழக்கூடிய சாலிகான பிள்ளைகளாக எங்களுடைய பிள்ளைகளை ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய குடும்பத்தை தொழுகையாளிகளாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் குடும்பத்திலே குர்ஆன் ஸலவாத்து ஓதக்கூடியவர்களாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், ஷரியத்தை பேணி வாழக்கூடியவர்களாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் குடும்பங்களில் ஏதேனும் பலா முசீபத்துகள் இருந்தால், கண் திருஷ்டிகள் இருந்தால், பொறாமை பார்வை இருந்தால் அதையெல்லாம் விட்டு எங்களை பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் குடும்பத்தில் ஆஃபியத்தையும் சலாமத்தையும் பரக்கத்தையும் மன நிம்மதியும் கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே. யா அல்லாஹ், முஸ்லிம்கள் எங்கெல்லாம் அடிக்கப்படுகிறார்களோ பலஸ்தீனத்திலே, காஷ்மீரிலே எல்லா முஸ்லிம்களுக்கும் பாதுகாப்பை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், ஒற்றுமையோடு வாழக்கூடிய பாக்கியத்தை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எந்த ஆட்சியாளர்கள் இருந்தால் யா அல்லாஹ் நிம்மதியான வாழ்க்கை இருக்கும், அப்படிப்பட்ட நல்ல ஆட்சியாளர்களை அமைத்து கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் குடும்பத்திலே யாரெல்லாம் மரணித்தார்களோ அவருடைய கபரை சூன பூஞ்சோலையாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், அவருடைய கபரை விசாலமானதாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், அவர்களுடைய கபரை பிரகாசமானதாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், நீண்ட ஆயுளையும் நல்ல ஆரோக்கியத்தையும் கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே. யா அல்லாஹ், திடீர் மரணங்கள், ஆக்சிடென்ட் போன்ற மரணங்களை விட்டு பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், மருத்துவமனை செலவுகளை விட்டு எங்களை பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய கல்வியிலே பரக்கத் செய்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், இந்த மதரசாவிலே ஓதி கொடுக்கக்கூடிய உஸ்தாதுமார்கள், ஓதக்கூடிய மாணவ மாணவிகள், பெற்றோர்கள், இந்த மதரசாவை நடத்தக்கூடிய நிர்வாகிகள், யா அல்லாஹ் எல்லோருக்கும் ஆஃபியத்தையும் சலாமத்தையும் பரக்கத்தையும் மன நிம்மதியும் இம்மை மறுமையுடைய வெற்றியையும் கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், கடைசி நேரத்திலே கலிமா லா இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவோடு ரூஹு பிரியக்கூடிய நசீபை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், கடலளவு தண்ணீர் குடித்தாலும் தாகம் தீராத அந்த நாளிலே யா அல்லாஹ் உன் நபியின் கரத்தால் ஹவுருல் கௌசரில் தண்ணீர் பருகக்கூடிய நசீபை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், நாளை மறுமையிலே உன்னுடைய நபியோட சொர்க்கத்தில் இருக்கிற நசீபை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், நாங்கள் எதை கேட்டோமோ, எதை கேட்க மறந்தோமோ, எதுவெல்லாம் எங்களுடைய உள்ளங்களிலே இருக்கிறதோ எல்லா ஹலாலான ஹாஜத்துகளையும் நிறைவேற்றி கொடுத்திட ரஹ்மானே. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தும் வஃபில் ஆখিরাতি ஹஸனத்தும் வகீனா அஸாபன்னார். يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واسمح لنا ما مضى يا واسع الكرم. آمين. صلى الله تعالى على خير خلقه سيدنا محمد وآله وأصحابه أجمعين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا رب صل عليه وسلم. السلام عليكم ورحمة الله.